அடியேன் ராமானுதாசி சுந்தரவல்லி. செவன் குரான் சேனலுக்கு அடியேன் அன்புடன் அழைக்கின்றேன். அடியேன் 108 திவ்யதேசத்துக்கு போயிட்டு வந்த பெருமாள் அடியேன் எல்லா திவசம் ஆசைப்பட்டு எல்லா அடியேன் கூட்டிட்டு பெருமாள் எல்லாம் ramanujar எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடியேன்னு எல்லா பாகவதரும் எல்லாரும் பார்க்கணும், இதை பார்த்து பெருமாளை மகிழணும். அடியேன் சிறுபெரும்பு வந்து ramanujar வாங்கிட்டு வந்தேன், கோமாதா சிறுபெரும்பு வாங்கிட்டு வந்தேன், திருமலை சீனிவாசர் வந்து சீனிவாச அலமேல் மங்கா தாயார் வாங்கிட்டு வந்தேன். அடியேன்னு அயோத்தியில் ராமர் வாங்கிட்டு வந்தேன், கருடாழ்வார் வந்து திருமலையில் வாங்கிட்டு வந்தேன். அடியேன்னு இவங்க ஆச்சாரியர் மேல்கோட்டை ஆச்சாரியர், முந்தாச்சாரியார், ஆச்சாரிகளை அடியன் ஏழை பண்ணியிருக்கேன். ramanujar ஆச்சாரியர் மேல்கோட்டை ஆச்சாரியர் பண்ணியிருக்கேன். இவர் வந்து வானமாமலர் 30வது பட்ட ஜீயர் அவர், 30வது பட்ட மதுரை ஜீயர் அடியனுடைய ஆச்சாரியர், பெருமாள் தோத்தாத்திரி பெருமாள், மலவானமுனி ஆச்சாரியர், சிறுவரமங்கை தாயார், அத்திவரதர் பெருமாள், இவர் வந்து பாண்டுரங்கன் பண்டரிநாதர், பாண்டுரங்கன் பண்டரிநாதர், aandaal அம்மா, கோதநாச்சியார், இன்னும் திருமலை சீனிவாசர், இவர் ராமர், தொட்டி கிருஷ்ணன், இவர் தொட்டி கிருஷ்ணன். என்ன இது வந்து சாலக்கிராம பெருமாள், இவர் அலமேல் மங்கா சீனிவாசன் கஜேந்திர வாகனம், இவங்க ஒரு கோதை தாயார், இவர் கோவர்த்தனகிரி பெருமாள், ரெங்கமன்னார் aandaal, இவங்கெல்லாம் அடியன் வந்து திவேஸ் வந்து அடியன் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாம் ஏழை பண்ணியிருக்கேன். பாகவதர் பாகவதங்க எல்லாருமே இது அடியன் வந்து மகிழ்ச்சியோட பார்க்கணும், சந்தோஷம் பார்க்கணும்.
ரொம்ப
அடியனுடைய மகிழ்ச்சி சந்தோஷம்.
நல்லா அருமையா மெயின்டைன் பண்ணிருக்கீங்கம்மா. பூஜை ரூம் வந்து அவ்வளோ சுத்தமா இருக்கு, அவ்வளோ நல்லா தெரியுது நீங்க டெய்லி எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு.
நான் இப்படியே பேசினா வரும், செயற்கை சொன்னால் வராது. டெய்லி ஒன்றும் செய்ய மாட்டேன், வளர்த்தான் பொறுத்துவேன்.
ஆ ஆ
அது சுத்தம் பண்ணி 6 மாதத்துக்கு ஒரு சுத்தம் பண்ணுவேன் நான்.
சரி சரி. இங்க கிளி மாதிரி இருக்கலாமா, அது எங்கம்மா வாங்குனீங்க?
ஆமாம் ஆமாம். அது வந்து aandaal கல்வி ஆச்சாரி விட்டு அடியன் கைங்கரியம் பண்ணு, ஆச்சாரி விட்டு அடியன் கொடுத்தாங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வாங்குனதா? சரி, ஓகே. என்ன மாதிரி கைங்கரியம் பண்ணீங்க?
அவருக்கு வந்து 80க்கு 80 ஆச்சாரி கைங்கரியம்.
ம் சரி.
அந்த கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருக்கையில அடியனுக்கு வந்து நம்ம பொருட்களை வச்சுக்கோமா, aandaal பொருட்களை வச்சுக்கோ, பகவான் தாயாரோட வச்சு நீ சேவிச்சுக்கோமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு சுவாமி.
ம் ம் ரொம்ப சிறப்பு. ரொம்ப.
அடியன் திவ்யதேசம் போக எல்லா பெருமாள் வாங்கிட்டு வந்தது போக ராதே கண்ணன் அடியன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த தாயார் ராதே, என் பிள்ளை கண்ணன். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.